முனீஸ்வரன் உங்கள் குலதெய்வம் என்றால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். முனீஸ்வரன் பிடிக்கும் என்றால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. உங்கள் குலத்தையே காக்க வந்த முனீஸ்வரன் நான் முனீஸ்வரன் என்று பதிவிடுங்கள். காவல்காரன் என்றால் பதிவிடுங்கள். உங்கள் குலத்தை காக்க வந்தவனாக பதிவிடுங்கள். இன்று முருக முனீஸ்வரனுடைய வாக்கு உமக்கு. பொறாமை என்கின்ற பொறாமைப்படுகிறங்கள் என்று அமைதியான விஷயங்கள், ஆனால் அதோட அறிகுறிகள் சத்தமாக தெரியும். ஒருத்தர் உங்கள் மேலே பொறாமைப்படுறாங்கன்னா காட்டி கொடுக்கிற ஏழு அறிகுறிகள். ஒன்று, உங்கள் தோல்வியை கொண்டாடுவாங்கள். நீங்கள் லேசாக கஷ்டப்பட்டால் போதும், அவங்க தான் முதலாளாக சந்தோஷப்படுவாங்க. இரண்டு, உங்களுடைய போட்டு போடுவாங்க. எப்போவுமே உங்கள் மேலே ஒரு படி மேலேன்னு காட்டிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மூன்று, உங்களை அப்படியே காப்பி அடிப்பாங்க. உங்கள் ஸ்டைல், உங்கள் பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. நாலு, உங்கள் முன்னாடி சிரித்து பேசுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த பக்கம் போனதும் உங்கள் முதுகுக்கு பின்னாடி உங்களை பற்றி புரளி பேசுவாங்க. ஐந்து, உங்கள் வெற்றியை கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் ஜெயிக்கும் போது அதை பார்க்காத மாதிரி விலகி போயிடுவாங்க. ஆறு, மறைமுகமாக தாக்குவாங்க. ஜோக் சொல்கிற மாதிரி உங்கள் மனசை குத்தி காட்டுவாங்க, க காட்டி பேசுவாங்க. ஏழு, உங்கள் வெற்றியை காரணமாக சாதாரணமாக ஆக்குவாங்க. மனசார பாராட்டாமல் இதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா என்று சொல்லிவிட்டு போயிடுவாங்க. இவங்களையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் உங்கள் கவனம் செலுத்து.